அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன்வழி. இன்றைய தலைப்பு, உடலுறுப்பை காத்திடுவீர். உடலுறுப்புகள் அத்தனையும் ஒழுங்காக இருந்தால்தான் உடலுறுப்புகள் அத்தனையும் ஒழுங்காக இருந்தால்தான் உலகத்தில் வாழ்ந்திடலாம் நலமுடனே நெடுநாளும். உள்ளுறுப்பு வெளியுறுப்பு ஒன்றுபட்டு உழைத்தால்தான் உள்ளுறுப்பு வெளியுறுப்பு ஒன்றுபட்டு உழைத்தால்தான் நல்விதமாய் மகிழ்ந்திடலாம் நானிலத்தில் எல்லோரும். இறைவனின் படைப்பினில் எத்தனையோ ரகசியங்கள், இறைவனின் படைப்பினில் எத்தனையோ ரகசியங்கள், அத்தனையும் உள்ளடக்கிய ஆண்டவனே படைத்ததுதான். ஒரு சில பேருக்கு உடலுறுப்பு சிலவற்றை ஒரு சில பேருக்கு உடலுறுப்பு சிலவற்றை வைப்பதற்கு மறந்தானோ வஞ்சகனாம் வானவனும். ஒரு சில பேருக்கு உடலுறுப்பு சிலவற்றை வைப்பதற்கு மறந்தானோ வஞ்சகனாம் வானவனும். காலத்தின் கோலத்தால் கைகால்களை இழக்கின்றார், முக்கிய உறுப்புகளை முடியாமல் எடுக்கின்றார். நோய் நொடி வந்து நோகடித்து சாய்க்கிறது, உடல் உறுப்பு சரியின்றி உள்நெஞ்சம் அழுகிறது. ஐந்து விரல்கள் எல்லாமும் ஒன்றாக இணைந்தால்தான் ஐந்து விரல்கள் எல்லாமும் ஒன்றாக இணைந்தால்தான் நன்றாக வேலை செய்து நன்மைகளும் நலம் பெருகும். உடல் உறுப்பை இழந்தாலும் மற்ற உறுப்பு பொருத்துகின்றார். உடல் உறுப்பை இழந்தாலும் மாற்று உறுப்பு பொருத்துகின்றார். மாற்று உறுப்பும் சில சமயம் மறுக்கிறது வேலை செய்ய. மறுப்பதனால் வருகிறது மரணமெனும் உறக்கமுமே. மறுப்பதனால் வருகிறது மரணமெனும் உறக்கமுமே. பிறக்கையிலே இருந்தது போல் பிற உறுப்பு இருப்பதில்லை. பிரம்மனவன் படைத்தது போல் பெரும்பாலும் உழைப்பதில்லை. பிரம்மனவன் படைத்தது போல் பெரும்பாலும் உழைப்பதில்லை. அப்படியே இருந்தாலும் அதிக நாட்கள் நிலைப்பதில்லை. எத்தனை நாள் இதுபோன்று அல்லல் பட்டு வாழ்வதுவோ, எத்தனை நாள் இதுபோன்று அல்லல் பட்டு வாழ்வதுவோ. மெத்தனமாயிருக்காமல் மொத்த உறுப்பையும் காத்திடுவீர். மெத்தனமாயிருக்காமல் மொத்த உறுப்பையும் காத்திடுவீர். வாழ்க்கை முறையில் மாற்றம் செய்து வையம் இனிக்க வாழ்ந்திடுவீர். வாழ்க்கை முறையில் மாற்றம் செய்து வையமினிக்க வாழ்ந்திடுவீர். உண்ணும் உணவில் கவனமுடன் மண்ணில் வாழ்ந்து மகிழ்ந்திடுவீர். உடலுறுப்பை காத்திடுவீர், திடகாத்திரமாய் வாழ்ந்திடுவீர். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.